நாங்கள் ராஜஸ்தானில் ஜெய்சால்மருக்கு அருகில் உள்ள பாலைவனத்தில் உள்ள ஒரு ரெசார்ட் கேம்புக்கு வந்திருக்கோம். இந்த டென்ட் கேம்ப். இங்கே இரவில் கேம்ப் ஃபயரோட ஆடல் பாடல் நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். உங்களுக்கு நான் அதில் சன்செட் காமிச்சிட்ருக்கேன். இப்போ ஒவ்வொரு டென்ட்டுலேயும் நமக்கு தேவையான வசதிகள் செஞ்சு வச்சுருக்காங்க. வாங்க ஒரு டென்ட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். நாங்கள் தங்கியிருக்க டென்ட்டை இப்போ காட்டுறோம். இப்போ தான் வந்தோம், அதனால் பேக்கெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு பெரிய பெட் இருக்குது, அது போக எக்ஸ்ட்ரா பெட்டு ஃபுல்லும் கிளாத்தில் கவர் பண்ணியிருக்காங்க. ஃபேன் இருக்குது, லைட் இருக்குது. இது ஒரு நாளைக்கு இவ்வளோன்னு ரெண்ட்டு கொடுத்துட்டு நம்ம இங்கே தங்கிட்டு பாலைவனத்துக்கு ஜீப் சப்பில் போனால் கேமல் சஃபாரி இருக்குது. இதெல்லாம் நம்ம போகலாம் பார்க்குறதுக்கு. இங்கே இவங்களே அரேஞ்ச் பண்ணி தந்துடுவாங்க. நமக்கு தேவையான உணவும் இவங்களே தந்துடுவாங்க. டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் எல்லாமே தருவாங்க. எல்லாத்துக்கும் சேர்த்து நம்மக்கிட்ட சார்ஜ் வாங்கிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறையா கேம்ப் ரெசார்ட் இருக்குது. வழியெல்லாம் இருந்துச்சு, பார்த்துட்டே வந்தோம். நாங்கள் பாலைவனத்துக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிறதா பார்த்து புக் பண்ணியிருக்கோம். கோல்டன் ரெசார்ட்டுன்னு பேர்.
இப்போ இது உள்ள நைட்டு இந்த பெட்டெல்லாம் அடுக்கி வச்சுருக்கிறத போட்டு வச்சுருவாங்க. நம்ம அதில் உட்காந்து ரவுண்டாக எல்லோரும் உட்காந்துக்கலாம். மியூசிக் போடுவாங்க. இந்த பாரம்பரிய நடனமெல்லாம் பெண்கள் ஆடுவாங்க. அதுக்கு இப்போ தயாராக பெண்களெல்லாம் வந்துட்டாங்க. அழகாக டான்ஸ் ஆடுறவங்கெல்லாம் அழகாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு அவங்க லாங்கில் இருக்காங்க. நிறைய பேர் ஜீப் சஃபாரி போயிருக்காங்க. நாங்கள் காலையில் சன்ரைஸ் பார்க்க போகலான்னுட்டு இப்போ போகலை. தீபாவளி லீவுனால நிறைய கூட்டம். வழியெல்லாம் இது மாதிரி நிறையா இருக்குது. இதில் பாருங்கள், அழகாக சன்செட் தெரியுது. சன்செட் ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் டீப்பாக பாலைவனத்துக்குள்ளே போனால் ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு சொன்னாங்க. க்ரௌட் அதிகமாக இருக்குது, ஜீப் அவைலபிளாக இல்லை. அதனால் காலையில் சன்ரைஸ் பார்த்துக்கலான்னுட்டு முடிவு செஞ்சுருக்கோம். நைட்டு மறுபடியும் இங்கே கேம்ப் ஃபயரில் உங்களோட இணையிறேன். இப்போ மாலை 6 மணிக்கு எங்களுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் தரேன் இருக்காங்க. டீ காஃபி ஸ்நாக்ஸ் தரேன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா வசதியும் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா ஒரு முறை வாங்க. நம்ம இந்தியாவுக்குள்ள இந்த மாதிரியான டூரிசம் ஸ்பாட்டுக்கு ஒரு முறை நம்ம வர்றது ரொம்ப குழந்தைங்களோட குடும்பத்தோடு வர்றது ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். நாங்களும் அந்த மாதிரி தான் ஃபேமிலியோடு வந்திருக்கோம். பாருங்கள், நைட்டு நடனமாட போகிறவங்க இவங்கெல்லாம் பெரியவங்க சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லோரும் வர்றாங்க. அவங்க பாரம்பரிய நடனம் ஆடுவாங்க. இதோ எங்கள் ஃபேமிலி.
காய் ஹாய் Jayanthi. Okay okay, எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோ ஷூட் நடக்குது. நிறைய இடம் 2 நாளாக சுற்றி பார்த்துருக்கோம்.
அது HDRல வரணும். HDR வந்தால் அந்த தனி அந்த பேக்ரவுண்டும் அதர் கலர்ல வரும்,
மறுபடியும் நைட் இந்த கேம்ப் நடக்கும்போது
அதே இதுல வரும். அந்த போன்ல
நான் உங்கள் கூட இணையிறேன். எல்லாமே நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிட்டோம். சன்செட் பாருங்கள், எப்படி நம்ம கடற்கரையில் பார்ப்போமோ அது மாதிரி பாலைவனத்துலேயும் பார்க்கலாம். உங்களுக்கு ட்ராவல் பண்ணிட்டு வந்த டயர்டில் இருந்தாங்காட்டி காலையில் பார்த்துக்கலாம் சன்ரைஸ்ன்னு விட்டுட்டோம்.
ஒளிவட்டம் வரணுமா தலைக்கு மேல?
மறுபடியும் நான் உங்களோட இணையிறேன். நன்றி, வணக்கம்.
இரு, இரு, என்னோட வரும், என்னோட இரு.
லைட்டு போட்டுட்டாங்க அழகாக. நல்லா இருட்டானதுக்கப்புறம் நல்லாயிருக்கும் இந்த நடனம். ஓகே, மீண்டும் இணைவோம். நன்றி, வணக்கம்.
செகண்ட் அப்படியே.